தீண்டாமைகள் இன்னும் இருக்கத்தான் செய்கிறது. சமீபத்தில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி மனித சமூகத்தில் எல்லோரும் ஒரே சாதிதானே, மனித சமூகம் என்பது எப்படி இப்படி சாதியால் பிரிக்கப்படுகிறது, வன்கொடுமையும் ஆணவ படுகொலையும் பாலியல் சீண்டலும் தலித்து ஒடுக்குமுறையும் சட்டங்கள் பல இருக்கின்றன, ஆனால் இந்த கொடுமைகள் மட்டும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதை அதிகாரத்தில் இருப்பவர்கள் பார்வையாளராக இருக்கிறார்களா? அதிகாரத்தில் இருப்பவர்கள் பார்வையாளராக இருந்தால் இந்த கொடுமைகளை அவர்கள் ஆதரிப்பது அர்த்தமாகாதா என்ற கேள்வியை உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அதனை சார்ந்த ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை இயக்கம் தமிழ்நாட்டில் தோழர் ஆர் நல்லக்கண்ணு இன்னும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் அந்த சமூக நீதிக்காக சாதிய வன்முறைக்கு எதிராக அவர் அர்ப்பணித்திருக்கிற தியாகம் என்பது எல்லோராலும் ஏற்கப்படுகின்றன. அதன் வழியில்தான் தோழர் மு வீரபாண்டியன் அவர்களும் ஒடுக்கப்பட்டோர் வாழ்வு இயக்கத்திற்கு பொதுச் செயலாளராக இருந்து தமிழகத்தின் எந்த மூலையில் எந்த கொடுமை நிகழ்ந்தாலும் அந்த சமூக மக்களை ஒன்றுபடுத்துகிற முயற்சியில்தான் அந்த தவறுகளை கண்டிக்கிற இயக்கமாக நடத்தி வருகிறார்கள். ஆனால் இன்றைக்கு மாபெரும் தலைவர்களை தோழர் வ உ சிதம்பரனார் அவர்களுடைய நினைவு நாள் என்று, அதே போல டாக்டர் அம்பேத்கர் உருவாக்கிய அரசியல் சாசனம், அதுபோல் சுதந்திரத்துக்காக போராடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் உள்ளிட்ட பலரை இன்றைக்கு சாதியின் தலைவராக சித்தரித்து அந்த சாதிய சங்கங்களின் உயர்த்தி பிடிக்கிற அந்த சாதிய சங்க நிகழ்ச்சிகளுக்கு அவர்கள் படத்தை போடுகிறார். இது எவ்வளவு மலிவான அரசியல் பார்வை. எனவேதான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மத்திய தலைமையே இது குறித்து தீவிர கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பாக பாஜக ஆட்சி என்றைக்கு அரியணை ஏறியதோ அன்றை முதல் இந்த நடவடிக்கை அதிகரித்திருக்கிறது. குறிப்பாக ஒரு சம்பவம், பில்கிஸ் பானு என்கிற அந்த முஸ்லிம் பெண் குஜராத்தில் நடைபெற்ற சம்பவம் எல்லோருக்கும் தெரியும்.
தன் வயிற்றில் சுமந்திருக்கிற அந்த கர்ப்பிணி பெண்ணான அந்த பெண் இடுப்பில் ஒரு குழந்தையை வைத்திருக்கிற போது இந்த இந்துத்துவ அந்த தீவிரவாத கும்பல் அந்த குழந்தையும் எடுத்து சிலப்பி மோதி அடித்து கொலை செய்துவிட்டு அந்த கர்ப்பிணி பெண்ணையே பாலியல் வன்கொடுமை செய்து மிகப்பெரிய சம்பவம் நாடே அதிர்ந்தது. அந்த குற்றவாளிகள் பாஜக ஆர் எஸ் எஸ்.